ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு 28. குரக்குப் பத்து. குரங்கு வாழும் மலையின் தலைவன் அவன். குரங்கு வாழ்வது போல் வாழ முயல்கிறான் என்று பேசும் பாடல்கள் 10 இந்த பகுதியில் உள்ளன. ஐங்குறுநூறு பாடல் 271. அவரை அருந்த மந்தி பகர்வர். வக்கின் தோன்றும் நாடன் வேண்டின். பல்பசு பெண்டிரும் பெருகுவன். தொல்கேள் ஆகலின் நல்குமால் இவட்கே. 271. செவிலிக்குத் தோழி அறத்தொடு நிலை. மந்தி அவரை காய்களை பறித்து தின்னும். அதனை ஓட்ட தோட்டக்காரன் கூச்சலிடுவான். இப்படிப்பட்ட நாட்டின் தலைவன் அவன். அவனுக்கு பசு போன்ற மகளிர் திருமணம் செய்து கொள்ளக் கிடைப்பார்கள். பழமையான உறவுக்காரன் என்பதால் உன் மகளை பெண் கேட்டு வந்துள்ளான். மணம் முடித்துத் தந்துவிடுங்கள். ஐங்குறுநூறு பாடல் 272. கருவிரல் மந்தி கல்லா வன்பரள். அருவரை தீந்தேன் எடுப்பை அயலது. உருகேழு நெடுஞ்சினை பாயும் நாடன். இரவின் வருதல் அறியான். வரும் வரும் என்பள் தோழியாய். 272. தலைவி தோழிடம் கூறுகிறாள். கருமையான விரல்களை உடையது அந்த மந்தி குரங்கு பெண் குரங்கு. பழக்க வழக்கங்களை கற்காதது அதன் குட்டி. அந்த குட்டி வலிமை மிக்கது. அது பாறையில் தொங்கிய தேனை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கும் மரக்கிளையில் பாயும். இப்படிப்பட்ட நாட்டை உடையவன் என் காதலன். அவனுக்கு இரவில் நான் இருக்கும் இடத்துக்கு வர தெரியவில்லை. ஆனால் என்னை தேடி வந்திருக்கிறான். தாய் வந்தான் என்று சொல்கிறாள். ஐங்குறுநூறு பாடல் 273. அத்தச் சேலைத் துப்புரள் ஒள்தளிர். புந்தலை மந்தி வன்பரள் அரும். நன்மலை நாடன் நீ செலின். நின்னயத்து உறைவி என்னினும் கழல்மே. 273. தோழி தலைவனிடம் கூறுகிறாள். காட்டில் தழைத்திருக்கும் சேலை மரத்தின் தளிர்கள் பவளம் போல் சிவப்பு நிறத்தில் இருக்கும். அந்த தளிர்களை பெண் குரங்கும் அதன் குட்டியும் உண்ணும். இப்படிப்பட்ட மலையின் தலைவனே, நீ இவளை விட்டுவிட்டு பொருள் தேட சென்றால் உன்னை விரும்பி வாழும் என் தலைவி நான் அழுவதைக் காட்டிலும் பெரிதும் அறுவாள்.
ஐங்குறுநூறு பாடல் 274. மந்தி கணவன் கல்லாக் கொடுவன். ஒண்கேழ் வயப்புலி குழுமலின் வயிறைந்துடன். குன்றுயர் அடுக்கம் கொள்ளும் நாடன். சென்றனன் வாழி தோழியென் மெல்தோள் கவினும் பாயலும் கொண்டே. 274. தலைவி தன் தோழியிடம் சொல்கிறாள். மந்தி குரங்கின் தலைவன் கடுவன். அந்த ஆண்குரங்கு பண்பாட்டை கல்லாதது. புலி வந்தால் தன் மந்தியை விட்டுவிட்டு மலைப்பாறை உச்சிக்கு ஓடிவிடும். இப்படிப்பட்ட நாட்டை உடையவன் என் தலைவன். அவன் என்னை இங்கேயே விட்டுவிட்டு பொருள் தேட சென்று விட்டான். என் அழகை எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். என்னை பாயாக பயன்படுத்தி உறங்கினானே, அதையும் விட்டுவிட்டுச் சென்று விட்டான். ஐங்குறுநூறு பாடல் 275. குரங்கின் தலைவன் குறுமயிர் கடுவன். சூரலஞ் சிறுகோல் கொண்டு வியலறை. மாரி மொக்குள் புடைக்கும் நாடன். யாம்நின் நயத்தனம் எனினும் எம் ஆய்நலம் வாடுமோ அருளுதி எனினே. 275. தோழி தலைவனிடம் கூறுகிறாள். அந்த பெண்குரங்கின் தலைவன் கடுவன். அது சிவந்த மயிர் கொண்டது. அது சிறிய மூங்கில் கோலை கையில் வைத்துக்கொண்டு பாறையில் படர்ந்திருக்கும் பூ மொட்டுகளை அடிக்கும். இப்படிப்பட்ட நாட்டின் தலைவனே, என் தலைவி உன்னை விரும்புகிறாள். நீ அவளுக்கு அருள் வழங்கினால் அவள் நலம் வாடுமோ? வாடாது. ஐங்குறுநூறு பாடல் 276. மந்தி காதலன் முறைமேய் கடுவன். தண்கமழ் நறைக்கொடி கொண்டு வியலறைப். பொங்கல் இளமழை புடைக்கும் நாடன். நயவாய் ஆயினும் வரைந்தனை சென்மோ. கண்புகை வேங்கை மலரும். நன்மலை நாடன் பெண்டெனப்படுத்தே. 276. தோழி தலைவனிடம் கூறுகிறாள். அந்த மந்தி குரங்கின் காதலன் தளிர்களை மேயும் கடுவன். பாறையில் படர்ந்திருக்கும் மணம் மிக்க நரை என்னும் கொடியை அறுத்து வைத்து கொண்டு பொங்கல் போல் தன்மேல் விழும் மழைத் துளிகளை தட்டிவிடும். இப்படிப்பட்ட நாட்டின் தலைவன் நீ. நீ இவளை விரும்பாவிட்டாலும் பரவாயில்லை. இவளை திருமணம் செய்து கொண்டு செல். கல்லு குகையில் வேங்கை பூக்கும் நாடனின் மனைவி இவள் என்று எல்லாரும் இவளை சொல்லட்டும். ஐங்குறுநூறு பாடல் 277.
குறவர் முன்றில் மாது ஈண்டு துறுகல். கல்லா மந்தி கடுவனோடு உகலும். குன்ற நாணனின் மொழிவல் என்றும். வயப்ப நீத்தல் என்பள். கயத்துவளர் குவளையின் அமர்த்த கண்ணே. 277. தோழி தலைவனிடம் கூறுகிறாள். குறவர் தம் வீட்டு முற்றத்தில் ஆடு மாடுகள் உரசிக் கொள்வதற்காக பெரிய கல்லை நட்டு வைத்திருப்பார்கள். அந்த கல்லில் ஏறி பண்பாடு கல்லாத ஆண் பெண் குரங்குகள் துள்ளி விளையாடும். அப்படிப்பட்ட நாட்டின் தலைவன் நீ. உனக்கு ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன். நீ செல்லலாம். ஆனால் பயன் விளையும்படி செல்ல வேண்டும். குளத்தில் வளரும் குவளை மலர் போன்ற கண்ணை உடையவள் இவள். இவளது கண்கள் உன்னை விரும்பி பார்த்து கொண்டே இருக்கும். பயன் விளையும்படி செல்ல வேண்டும். திருமணம் செய்து கொண்டு செல்ல வேண்டும். ஐங்குறுநூறு பாடல் 278. சிலம்பின் வெதிரத்து கண்விடு கழைக்கோல். குரங்கின் வன்பரல் பாய்ந்தன இலஞ்சு. மீனெறி தூண்டிலின் நிவக்கும் நாடன். உற்றோர் மறவா நோய் தந்து. கண்டோர் தண்டா நலங்குண்டனனே. 278. தலைவி தோழியிடம் சொல்கிறாள். கணுக்கள் கொண்ட மூங்கில் காட்டில் வளர்ந்திருக்கும். அந்த மூங்கில் கோலில் குரங்கு குட்டி பாழும். அப்போது அந்த மூங்கில் வளையும். பின்னர் அது தானே குரங்கு குட்டியுடன் நிமிரும். மீன் மாட்டிக்கொண்டதும் தூண்டில் கட்டிய மூங்கில் கோல் வளைந்து நிமிர்வது போல நிமிரும். இப்படிப்பட்ட நாட்டை உடையவள் நீ. உன் உறவுக்காரி என் தோழி மறக்க முடியாத நோயைத் தந்துள்ளாய். அவளை கண்டவர் எல்லாரும் பார்த்து கொண்டே இருக்கும். அவள் அழகை எடுத்துக்கொண்டு சென்று விட்டாயே. திருப்பித் தந்துவிடு. ஐங்குறுநூறு பாடல் 279. கல்லிவர் இற்றி புல்லுவன எரிக். குளவி மேய்ந்த மந்தி துணையோடு. வரைமிசை உகழும் நாட நீவரின். கல்லகத்து எம் ஊரே. அம்பல் சேரி அலராம் கட்டே. 279. தோழி தலைவனிடம் கூறுகிறாள். இற்றி மரம் கல்லில் வேர் விட்டு வளர்ந்திருக்கும். அதில் ஏறி குளவிக் கொடி படர்ந்திருக்கும். இற்றி வேரை பற்றிக் கொண்டு மந்தி குரங்கு தன் ஆண்குரங்கு துணையுடன் ஏறி குளவிக் கொடியை மேயும். பின் அங்குள்ள மலைப்பாறையில் துள்ளி விளையாடும். அப்படிப்பட்ட நாட்டை உடையவன் நீ. நீ இரவில் இவளைத் தேடி வந்தால் தெருவில் உள்ளவர்கள் எல்லாம் கூசுகூசு என்று அம்பலை பேசுவர். பின் ஊருக்கே தெரிந்துவிடும். இரவில் வராதே. திருமணம் செய்து கொள்.
ஐங்குறுநூறு பாடல் 280. கருவிரல் மந்தி கல்லா வன்பார்ப்பு. இருவெதிர் ஈர்ங்கழை ஏறி சிறுகோல். மதிபுடைப் பதுபோல தோன்றும் நாடு. வரைந்தனை நீயினக் கேட்டுயான். உரைத்தனன் அல்லனோ அதென் யாய்க்கே. 280. தோழி தலைவனிடம் சொல்கிறாள். கருமையான விரல்களை உடைய பெண் குரங்கான் குட்டி அது. முறைமை கற்காத குட்டி அது. வலிமை மிக்க குட்டி அது. வளர்ந்திருக்கும் மூங்கில் கொம்பின் ஏறியிருக்கும். அது நிலாவை அடிப்பது போலக் காணப்படும். இப்படிப்பட்ட நாட்டை உடையவன் நீ. நீ என் தலைவியை உன் ஊருக்கு அழைத்துச் சென்று திருமணம் செய்து கொண்ட செய்தியை இவள் தாய்க்கு சொல்லிவிட்டேன்.